பேரன்பு கொண்ட தோழர்களே, வணக்கம். நேற்றைய தினம் தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் விழா, நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உலகம் பூராவும் பல்வேறு நாடுகளில் பெரியார் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நேற்றைய தினம் என்ன ஒரு முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால், தமிழகத்திலே புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள், அவர் ஒரு பிரபல திரைப்பட நடிகர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நேற்று காலையில் சென்னையில் வெப்பேரியில் இருக்கக்கூடிய நம்முடைய பெரியார் திடல் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தினுடைய தலைமை இடமாக இருக்கக்கூடிய பெரியார் திடலில் அங்கே தந்தை பெரியாருடைய நினைவிடத்தில் போய் ஒரு மரியாதை செலுத்திட்டு போயிருக்கிறார். பல பேர் நீங்கள் பார்க்கலாம், ஊடகத்தில், எல்லா டிவியில், எல்லாத்துலேயுமே, தொலைக்காட்சியில், எல்லா நிகழ்வுகளிலும் அந்த நிகழ்ச்சி வந்திருக்கு. காரை விட்டு இறங்குறாரு, ஒரு தட்டில் பூ, இன்னொரு கையில் மாலை எடுத்துக்கிட்டு நேராக போய் பெரியார் நினைவிடத்தில் போய் மாலையை போட்டுட்டு அந்த பூ எடுத்து இது பண்ணிவிட்டு பூவை தூவிட்டு ஒரு மரியாதை செலுத்திட்டு வந்திருக்கிறார். ஒரு கட்சியினுடைய தலைவர், இன்னும் சொல்லப்போனால் பிரபல திரைப்பட நடிகர், பெரியார் நினைவு நாளில் பெரியார் திடலுக்கு சென்றது, அவர் மரியாதை செலுத்தியது, அவர் நன்றி கடனை, நன்றி உணர்ச்சியை காட்டுகிறார். இதுதான் இந்த நிகழ்ச்சி நடந்ததும் போதும் பாப்பானவங்களாம் தாங்க முடியலை, பிஜேபிக்கு தாங்க முடியலை, இந்து முன்னணிக்கு தாங்க முடியலை, ஆர்எஸ்எஸ்ஸுக்கு தாங்க முடியலை. என்ன சொல்கிறான்னா, எப்படி போகலாம் ஒரு திரைப்பட நடிகர் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு போய் வாழ்த்து சொல்லலை, இவர் பெரியார் நினைவிடத்தில் போய் இவர் வந்து இது பண்ணுறாரா அது பண்ணுறாரா, திமுக மாதிரி இது ஒரு கட்சியா, இருக்கிற திராவிட கட்சியெல்லாம் பத்தாதா, விஜயும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரா அப்படிங்கிற பேரில் நேற்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வைரலாக இருக்குது செய்தி. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நண்பர்களே, நீங்கள் அது கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு கட்சியினுடைய தலைவர், இந்த தமிழ்நாட்டில் பெரியார் பெ பெரியார் மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர், அவருடைய நினைவு நாள் பெரியாருக்கு போய் ஒரு மரியாதை செலுத்தணுங்கிற ஒரு பாசப்பிணைப்போடு, அன்பையோடு, தோழமை உணர்ச்சியோடு வந்து செலுத்துகிறாருன்னு சொன்னால் அதை பாராட்டி வரவேற்கணும்ல. ஏன் பாப்பானுக்கெல்லாம் குடையுது, அக்ரஹாரம்லாம் ஏன் ஒப்பாரி வைக்குது, பார்ப்பனத்துக்கெல்லாம் ஏன் ஐயோ கொய்யோன்னு ஏன் கத்துறாங்க? நம்ம அம்மா குமரி ஆனந்தனுடைய மகள் அம்மா ச தமிழிசை சவுந்தரராஜன், இந்த அம்மா பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளி இருக்கு. புலம்புன்னா சாதாரண புலம்பு கிடையாது, புலம்பி தள்ளி ஐயோயோ திராவிட இயக்கத்தை பத்தாதா தமிழ்நாட்டில் திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது. இந்த விஜயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா திராவிட அரசியலை மையப்படுத்தி தான் கொண்டு போவார் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியார் திடலில் போய் மாலை மரியாதை எல்லாம் செலுத்துறாரு அப்படின்னு வாந்தி எடுத்துருக்கு.
தாங்க முடியல, வயிற்று வலி தாங்க முடியலை. பாப்பானெல்லாம் குக்கரக்கோ குக்கர கூவிக்கிட்டு இருக்கான். நேற்றிலேருந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், செய்தித்தாளாக இருக்கட்டும், பெரிய புலம்பலாக இருக்குது சங்கிகளுக்கு. எவ்வளவு கொடுமையை பாருங்கங்க. ஒரு நாட்டில் ஒரு ஒரு நூறு இயக்க நூறு வருஷத்தை தாண்டி செல்லுகின்ற ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், திராவிட கழகத்தினுடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவர் பெரியார். பெரியார் இல்லாமல் இங்கே எதுவுமே அசையாது. பெரியார் பேரை சொன்னால் தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நிலைமை இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே பெரியார் என்கிற மையப்புள்ளியை நோக்கித்தான் இன்றைக்கு அனைத்து கட்சியும் சுழன்று வந்து வந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு பிஜேபி கூட தெரிஞ்சோ தெரியாமலேயே பெரியாரை திட்டி தானே திட்டிக்கிட்டு தானே ஓட்டு வைக்கணும்னு நினைக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு மரியாதை செலுத்துகிறாரு அப்படின்னா இதை பொறுக்க முடியலன்னா பாப்பானவங்களுக்கு எவ்வளவு இன்னைக்கும் பூணூலை ஆட்டிக்கிட்டு திமிரா இருக்கானுவோங்கிறத நம்ம எண்ணி பார்க்கணும். ஆனால் தமிழர்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறாங்க, ஏது நினைக்கிறாங்கன்னு தெரியலை. நல்லா சிந்திச்சு பாருங்கள். அவர் ஒரு கட்சி, அவர் பெரியார் கொள்கையை நான் முழுக்க முழுக்க ஏற்றுக்கிட்டேன்னு வரல. நினைவிடத்துக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துகிறார், அவர் போயிருக்கிறாரு, அவர் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கலாலும் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமையும் போகலாம். ஆனால் பெரியார் திடல் வந்து ஒரு பொதுவான இடம். பெரியாருடைய சமாதியை பார்ப்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் வந்தால் கூட பார்க்குறதுக்கு நாங்கள் வரவேற்போம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்ததை வந்து பாப்பானவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி அரிக்குதுன்னு சொன்னால் என்ன நினச்சிக்கிட்டு இருந்ததுக்கான உணவோம். விஜய் ஒரு கட்சி தொடங்கிட்டார், அப்படியே விஜயை இழுத்துக்கலாம். இழுத்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் கருத்து, சனாதன கருத்து, அதாவது பிஜேபிக்கு பி டீமாக உருவாக்கணும், இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு மிகப்பெரிய கனவோடு இந்த பார்ப்பன கூட்டம், சனாதன கூட்டம் இருந்திருக்கிறது என்பதை என்பதற்கான பூனைக்குட்டி இப்போ வெளியே வந்திருக்கிறது என்பது தான் ஒரு உண்மையிலும் உண்மை. ஆகவே அருமை பெரியோர்களே, விஜய் அவர்களுக்கு நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் விஜய் வரவு என்பது பெரிய மகிழ்ச்சிக்குரியது. இளைஞர்கள்லாம் வரணும் பெரியார் திடலுக்கு. அதை தானே பெரியார் திடலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பெரியார் கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று தான் நாங்கள் கருதுகிறோம். திருமாவளவன் அழகாக சொல்லியிருக்கிறாரு, நேத்தி பாராட்டியிருக்காரு விஜய். என்ன பாராட்டியிருக்காரு? இது மாதிரி விஜய் வந்து தம்பி பெரியார் நினைவு நாள் அன்னைக்கு பெரியார் திடலில் போய் அந்த நினைவிடத்தில் போய் ஒரு மரியாதை செலுத்தி எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. அந்த உணர்வு விஜய்க்கு இருக்குது. விளிம்பு நக்க விளிம்பு விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு துவக்கமாக அவர் கட்சி இருக்கலாம் என்று நான் மனதார கருதுகிறேன் அப்படின்னு மிகச் சிறப்பாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதுபோல் ச தமிழிசை சவுந்தரராஜன் திட்டி தீர்த்திருக்கு அந்த அம்மா. போன்ற பல்வேறு கட்சி தலைவர்கள் பார்ப்பனால விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஜய் வந்து ஒரு பெரியார் திடலுக்கு போய் காலடி எடுத்து வச்சு ஒரு பெரியாருடைய சமாதிக்கு அந்த அந்த நினைவிடத்தில் ஒரு மரியாதை செலுத்துறதுக்கே இந்த பாடுபடுறாங்கன்னு சொன்னால், அப்போ பெரியார் எந்த அளவிற்கு இந்த பார்ப்பன சமுதாயத்தை முதுகெலும்பை முறித்து எடுத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள், திராவிட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய சிறப்பு.
என்ன நோக்கத்துக்கு அவர் வந்தார் போனாருங்கிறதுல ஒரு பக்கம், வந்த ஒரு பொது இடம் பெரியார் திடல், அதாவது மரியாதை கொடுத்து போனார், அவ்வளவுதான். அவர் நூற்றுக்கு நூறு பெரியார் கொள்கையை கேட்டு எல்லாம் செயல்படுத்துவாரா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. இருந்தாலும் வந்ததையே இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறான்னா அப்போ பெரியார் திடலுக்கு யாரும் வரக்கூடாதா? எப்படி இந்துக்களுக்கு பார்ப்பனர்களுக்கு நீங்கள் வந்து சங்கரம் படம் பெரிய தலைமையிடமாக இருக்கிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ, அதுபோல் உலக மக்களுக்கு பெரியார் திடல் என்பது நாத்திகத்தினுடைய தலைமையிடம், திராவிட மக்களுடைய தலைமையிடம், தமிழ் மக்களுடைய தமிழ் தலைமையிடம். உனக்கு சங்கரம் மடம்னா எங்களுக்கு பெரியார் திடல். இதுதான் பெரியார் திடல் வருவதற்கு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த இடம் வந்து ஒரு பாதுகாப்பான இடம். நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம். பெரியார் தொண்டர்கள் இருக்கிறார்கள். பெரியார் கருத்தை தாங்கி எந்த அரசியல் கட்சி தலைவரும் செயல்படுத்தினால், பெரியார் கருத்தை உள்வாங்கி கொண்டு செயல்பட்டால் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு இயக்கம் தான் திராவிடர் கழகம் என்பதை, சுயமரியாதை இயக்கம் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் விஜய் நடிகர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வந்ததுக்கே இவ்வளவு இதுன்னா இந்த பெரியார் கொள்கையை ஏற்று அவர் கட்சி செயல்படுத்தி இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்து ஏற்படுத்தும்னு வச்சுக்கோங்க, எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் அது ஒரு நிகழ்வு, சாதாரண நிகழ்வு, இதை ஏன் பார்ப்பனர்கள் பெருசுப்படுத்துகிறாங்கிறது தான் பெரிய பிரச்சனை, கேள்வி. ஆகவே தான் இன்னும் சொல்லப்போனால் பெரியார் ஒரு சாதாரணப்பட்ட நபரா? மிகப்பெரிய தலைவர் அல்லவா? தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுடைய பாதுகாவலன் அல்லவா? ஏன் பார்ப்பனர்களையும் பாதுகாத்த தலைவர் அல்லவா பெரியார்? எண்ணி பாருங்க. காந்தியை சுட்டு கொல்றான் கோட்சே. கொல்லும்போது என்ன பண்ணுறான்? கையில் இஸ்மாயில்னு பச்சை பச்சை குத்திக்கிறான், சுண்ணத்து பண்ணிக்கிறான். ஏன் அதை செஞ்சுக்கிட்டான்னு சொன்னால், காந்தியை சுட்டா திருப்பி நம்மளை சுடுவாங்க, நம்ம செத்து போயிடுவோம். அப்போ வந்து கிட்ட வந்து பார்ப்பாங்க, கையை பார்ப்பாங்க, இஸ்மாயில்னு பச்சை குத்தப்பட்டிருக்கோம். கையிலேயே தூக்கி பார்ப்பாங்க, வேஷ்டி தூக்கி சுண்ணத் பண்ணியிருக்கோம். ஓஹோ, கொன்னவன் வந்து ஒரு முஸ்லீம் தான் அப்படின்னு சொன்னால் முஸ்லீம் மக்கள் மேலே இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வரும், கலவரம் வரும், இஸ்லாமியர்களை குண்டோடு அடித்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கலவரம் நமக்கு பின்னால் நடக்கணுங்கிற ஒரு திட்டத்தோடு தான் கோட்ஸே போய் காந்தியை கொல்றார். அந்த காலகட்டத்தில் அருமை நண்பர்கள், தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தவர்கள், ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் பெரியாரை கூப்பிட்டு தான் வானொலியில் பேச வைக்கிறாங்க. என்ன பேச வைக்கிறாங்க? அமைதிப்படுத்துங்க, கலவரம் வர்ற மாதிரி இருக்குது, முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரம் வர்ற மாதிரி இருக்குது, இதை அமைதிப்படுத்துங்கன்னு கேட்கும்போது பெரியார் தான் சொல்கிறார், வானொலியில் பேசுகிறார், மகாத்மா காந்தியடிகளை கொலை செய்தது இஸ்லாமியர்கள் கிடையாது, முதல் அடியார் தான். அப்புறம் யாருன்னா கோட்சே என்கிற ஒரு நபர் சுட்டு கொண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி, நீ மக்கள்லாம் அமைதியாக இருக்கணும், கலவரத்தில் ஈடுபடக்கூடாது, இது என்னன்னு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தப்பு செஞ்சவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பெரியார் பேசி அமைதிப்படுத்துகிறாரு. ஆனால் பெரியார் அன்னைக்கு நினைத்திருந்தால் அக்ரஹாரமே சுத்தமாக இந்தியாவில் ஒன்று கூட இருக்கா இருந்திருக்காது. மகாத்மா காந்தியை கொன்னது கோட்சே என்கின்ற பார்ப்பனர் தான் கொன்னார். ஆகவே அந்த சமுதாய மக்களை உண்டு இல்லைன்னு பாருங்க அப்படின்னு பெரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நண்பர்களே, ஒரு புள்ள பூச்சி இருந்திருக்குமா அக்ரஹாரத்தில்? நினச்சி பார்க்க வேண்டாமா? அப்போ பார்ப்பனர்களுக்கும் பாதுகாப்பாக இருந்தவர் தான் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ஒரு த ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர் விஜய், அவர் திரைப்பட பிரபலமான நடிகர், அவர் வந்து ஒரு மரியாதை செலுத்துறத பாப்பா இந்த அளவுக்கு பூகம்பமாக வைரலாக பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்குறான்னு சொன்னால் பார்ப்பனம் பார்ப்பனர்கள் இன்றைக்கும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தமிழக மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பாப்பானை பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அதற்கு இது ஒரு நல்ல நிகழ்வு. ஆகவே தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ விஜய் அவர்கள் இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழ்நாட்டில் பெரியார் இடத்துக்கு போனால் தான் அவங்க மரியாதை அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தோடு உரிமை இருக்குது. பெரியாரை பாராட்டுவது, பெரியார் திடலுக்கு வருவது வருவதற்கு அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி படிப்பதற்கு எல்லா உரிமையும் நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அவரை பாராட்டி ம பாராட்டுவது நம்முடைய கடமையாக நான் கருதுகிறேன். இன்னும் சொல்லப்போனால் நான் விஜய் அவர்கள் அடிக்கடி பெரியார் திடலுக்கு வர வேண்டும். வருவதோடு மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பெரியார் சம்பந்தப்பட்ட இயக்க சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படித்தால்தான் இந்த நாட்டிலே அரசியல் தெளிவு ஏற்படும். இந்த நாட்டில் அரசியல் எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சு, இனிமேல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெரியார் திடல் பாடம் நடத்தும் என்பதை இந்த நேரத்திலே விஜய் அவர்களுக்கு நன்றியை சொல்லி, இந்த சம்பவத்தை பார்த்து கொதித்து போயிருக்கிற பார்ப்பனர்களுக்கு, பார்ப்பன பெண்களுக்கு, பார்ப்பன தலைவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். நல்லா நீங்கள் பேசுங்க, உங்கள் வயிறெல்லாம் நல்லா எரியட்டும். இப்படி வயிறு எரிஞ்சால்தான் அதில் திராவிடர்களுடைய வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.